Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு பெரியோர் செயல். வாங்க கதை கேட்கலாம். புலியும் முயலும் நெருங்கிய நண்பர்கள். புலி முயலை, நான் என்ன கஷ்டம் வந்தாலும் உன்னை அடித்து கொன்று சாப்பிட மாட்டேன் என்று வாக்குறுதி தந்து இருந்தது. முயலும் நான் எப்போதும் உங்களுக்கு உதவுவேன் என்று வாக்குறுதி தந்தது. இருவரும் ஒன்றாக தினமும் சந்தித்து அவரவர் கஷ்டங்களை பேசிக்கொள்வர். முயலுக்கு இன்னொரு நண்பன் மான்குட்டி. மான்குட்டி மிகவும் நம்பிக்கை வைத்திருந்தது முயலிடம். ஏதாவது ஆலோசனை கேட்க வேண்டும் என்றால் முயலிடம் மான்குட்டி கேட்கும். முயல் கூறுவது மான்குட்டிக்கு பெரியோர் சொல் கேட்பது போன்று இருக்கும். முயலின் செயல் மான்குட்டிக்கு பெரியோர் செயல் போன்று இருக்கும். மான்குட்டி முயலை மிகவும் நம்பியது. இந்நிலையில் சில நாட்களாக புலியை காணாமல் பல இடங்களில் தேடி வந்தது முயல். சிஷ்யனான மான்குட்டி ஓடி வந்து, உங்கள் நண்பர் ஒரு வலையில் மாட்டிக்கொண்டிருக்கிறார். என்னால் அந்த வலையை அறுக்க முடியவில்லை. உடனே வாருங்கள் என அழைக்க, வாக்குறுதிப்படி புலி நண்பனை காப்பாற்ற சென்றது முயல். பலவீனமான குரலில், ஒரு வேடன் விரித்த வலைக்குள் மாட்டிக்கொண்டு 3 நாட்களாக தவிக்கிறேன். இன்னும் சிறிது நேரத்தில் அவன் வந்து விடுவான். அதற்குள் என்னை காப்பாற்று என்றது புலி. தன் வாயால் வலையை மெதுவாக கடித்து அறுக்க ஆரம்பித்தது முயல். இந்த வலையை நீங்கள் வேகமாக ஓர் இழு இழுத்தால் போதும். ஆனால் மெதுவாக கடிக்கிறீர்களே, வேகமாக இழுங்கள் என்றது குட்டிமான். சிரிப்பையே பதிலாக தந்து மீண்டும் மெதுவாக வலையை கடித்தது முயல். சீக்கிரமாக காப்பாற்று என கெஞ்சியது புலி. இப்படி மெதுவாக வலையை கடிக்கிறீர்களே, இது நண்பனுக்கு செய்யும் துரோகம் இல்லையா? நான் உங்களைப் போல பெரிய ஆளாக இருந்திருந்தால் ஒரே கடியில் வலையை அறுத்து புலியை காப்பாற்றியிருப்பேன் என்றது குட்டிமான். இப்போதும் புன்னகைத்துவிட்டு வலையை மெதுவாகவே அறுத்து கொண்டிருந்தது முயல். சற்று தூரத்தில் வேடன் வருவதை பார்த்ததும் வலையை வேகமாக ஓர் இழு இழுத்தது முயல். வலை அறுந்து புலி ஒரு புறமும் முயல்குட்டி மான் இன்னொரு புறமும் தப்பித்து ஓடின. சில மணி நேரம் கழித்து மான்குட்டி முயலிடம் கேட்டது, வேடனை பார்த்தவுடன் வேகமாக வலையை அறுக்கிறீர்களே, அதை முன்பே செய்திருக்கலாமே. எத்தனை முறை சொன்னேன், ஏன் வலையை மெதுவாக அறுத்தீர்கள் என கோபப்பட்டது குட்டிமான்.
குட்டி மானே, வேகமாக ஒரே தடவை இழுத்து என்னால் வலையை அறுத்திருக்க முடியும். ஆனால் உள்ளே இருக்கும் புலி 3 நாட்களாக பட்டினியாக இருந்தது. என்னை மட்டும் சாப்பிட மாட்டேன் என்று ஒப்பந்தம் போட்டிருக்கிறதே தவிர உன்னோடு அல்ல. வெளியே வந்த வேகத்தில் உன்னை சாப்பிட்டிருக்கும். அதனால்தான் வேடன் வரும் வரை வலையை மெதுவாக அறுத்தேன் என கூறி புன்னகைத்தது அந்த குருவான பெரிய முயல். நாம் அனைவருமே அந்த குட்டிமானைப் போலதான் அவசரமாக முடிவெடுக்கிறோம், நிதானிப்பதில்லை. தான் நினைப்பதே சரி என்ற பிடிவாதம். இதெல்லாம் நமக்கே ஆபத்தாக வரும். அப்போது நல்ல பெரியோர்களே நம்மை காப்பாற்றும் வல்லவர். குரு பக்தியே திருவருளை நமக்கு கூட்டித்தரும். இதனால்தான் சிவபெருமானையே குரு என்று குறிப்பிடுகிறார் திருமூலர். நல்ல பெரியோர் செயல் என்னவென்றால் சேமிப்பும் சிக்கனமும், துணிவும் நம்பிக்கையும், அன்பும் அரவணைப்பும், உழைப்பும் உறுதியும், பொதுநலமும் மனிதமும், கருணையும் நல்லுள்ளமும், கடமையும் கண்ணியமும். அவர்களை பின்பற்றி வாழ்க்கையில் முன்னேறுவோம். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இந்த கதை உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.